சற்று முன் வெளியான தகவல், PF திட்டத்தில் வந்த முக்கியமான மாற்றங்கள், இனி முழு பணத்தையும் எடுக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. PF உறுப்பினர்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் சில முக்கியமான மாற்றங்கள் PF திட்டத்தில் வந்துவிட்டது. அதாவது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியானது EPFO உறுப்பினர்கள் இனி தங்களது PF கணக்கில் உள்ள முழு தொகையையும் எடுக்கலாம். ஊழியர் மற்றும் முதலாளி பங்களிப்பு என இரண்டையும் சேர்த்து இந்த முழு தொகையையும் திரும்ப பெறும் வசதியை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த முக்கிய முடிவானது உறுப்பினர்களுக்கு நிதி நெருக்கடி காலங்களில் பெரும் உதவியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக டெல்லியில் நடைபெற்ற மத்திய அறங்காவலர் குழுவில், அதாவது சிபிடி 238வது திட்டத்தில் இந்த முக்கிய முடிவு எடுக்கப்பட்டது. இதற்கு முன்பு வேலைவாய்ப்பு இல்லாத சமயத்திலே அல்லது ஓய்வு பெறும் சமயத்திலோ மட்டுமே முழு PF தொகையையும் எடுக்க முடிந்தது. வேலை இழந்தால் ஒரு மாதத்திற்கு பிறகு 75% தொகையையும், 2 மாதங்களுக்கு பிறகு மீதமுள்ள 25% தொகையையும் எடுக்கலாம். ஓய்வு பெறும்போது எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் முழு தொகையையும் எடுக்கலாம். பகுதி அளவு பணம் எடுப்பதற்கு நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது அல்லது வீட்டு கடன் திருப்பி செலுத்துவது போன்ற தேவைகளுக்கு கணக்கில் உள்ள தொகையில் 90% வரை எடுக்க முடிந்தது. இதனால் புதிய முடிவின்படி சில திருத்தப்பட்ட விதிகளுக்கு உட்பட்டு உறுப்பினர்கள் தங்களுக்கு தேவையான போது தங்களது முழு தகுதியான PF பணத்தையும் எடுக்க முடியும். அதாவது பகுதி அளவு பணம் எடுக்கும் விதிமுறைகளும் எளிமையாக்கப்பட்டுள்ளன. முன்பு இருந்த 13 சிக்கலான விதிகள் இப்போது 3 முக்கிய வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அத்தியாவசிய தேவைகள், வீட்டு தேவைகள் மற்றும் சிறப்பு சூழ்நிலைகள். அத்தியாவசிய தேவைகளில் நோய், கல்வி மற்றும் திருமணம் ஆகியவை அடங்கும். கல்விக்காக 10 முறையும் திருமணத்திற்காக 5 முறையும் பணம் எடுக்கலாம். இதற்கு முன்பு இந்த இரண்டு தேவைகளுக்கும் சேர்த்து மொத்தம் 3 முறை மட்டுமே பணம் எடுக்க முடிந்தது. மேலும் எந்த வகையான பகுதி அளவு பணம் எடுப்பதற்கும் குறைஞ்சபட்ச சேவை காலம் பொறுத்தவரை 12 மாதங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் சிறப்பு சூழ்நிலைகள் பிரிவில் ஒரு பெரிய நிவாரணம் கிடைத்துள்ளது. முன்பு இயற்கை சீற்றங்கள், வேலையின்மை, அலுவலக மூடல் அல்லது தொற்று நோய்கள் போன்ற காரணங்களை கூற வேண்டியிருந்தது. தெளிவற்ற ஆவணங்கள் காரணமாகவே பல கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டன. ஆனால் இப்போது இந்த வகையின் கீழ் எந்த காரணமும் கூறாமலேயே பணம் எடுக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இருப்பினும் ஓய்வூதிய சேமிப்பை பாதுகாக்க உறுப்பினரின் பங்களிப்பில் 25% எப்போதும் கணக்கில் இருக்க வேண்டும் என்ற விதிமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தொகைக்கு ஆண்டுக்கு 8.25% வட்டியானது தொடர்ந்து கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இதன் மூலமாக உறுப்பினர்கள் எளிதாக பணம் எடுக்கும் வசதியை பெற்றாலும் அவர்களது ஓய்வூதியத்திற்கான அடிப்படை தொகை பாதுகாக்கப்படும். பகுதி அளவு பணம் எடுப்பதற்கான கோரிக்கைகள் இனி காகித வேலைகள் இல்லாமல் தானாகவே தீர்க்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த டிஜிட்டல் முறையானது தாமதங்களை குறைத்து உறுப்பினர்களின் வசதியை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் முன்கூட்டியே இறுதி தொகையை திரும்ப பெறுவதற்கான காத்திருப்பு காலம் 2 மாதங்களிலிருந்து 12 மாதங்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்காக இறுதி ஓய்வூதிய தொகையை எடுப்பதற்கான காலக்கெடு 2 மாதங்களிலிருந்து 36 மாதங்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஆகையால் இந்த மாற்றங்களை பொறுத்தவரை உடனடி தேவைகளுக்கும் நீண்ட கால நிதி பாதுகாப்பதற்கும் இடையே ஒரு சமநிலையை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. ஆகையால் மேலும் இந்த கூட்டத்தில் வழக்குகளை குறைப்பதற்காக விஸ்வாஸ் திட்டம் தொடங்குவதற்கும் வீடு தேடி டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் சேவைகள் வழங்குவதற்கும் இந்த EPFO 3.0 திட்டம் மூலம் இந்த EPFO அமைப்புகளை நவீனமயமாக்குவதற்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இந்த முடிவுகள் உறுப்பினர்களுக்கு எளிதாக அணுகலை வழங்கும் என்றும் மன அழுத்தத்தை குறைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் அவர்களது ஓய்வூதிய சேமிப்பை பாதிக்காமல் அதிக நெகிழ்வுத்தன்மையை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்த செய்தி என்னவென்றால், தங்கத்தில் முதலீடு செய்தால் பேரழிவுதான், அதைவிட பெரிய மேட்டர் ஒன்று இருக்கு. வல்லுநர் தரும் அட்வைஸ். அதாவது தங்கம் ஒரு பேரழிவுக்காக முதலீடு. தங்கத்தின் முதலீடு செய்வது எதிர்காலத்தில் ஏமாற்றத்தையே கொடுக்கும் என்று அமெரிக்க முதலீட்டாளர் ஒருவர் விமர்சித்துள்ளது பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. பாரம்பரிய முதலீட்டாளர்கள் மற்றும் தங்க ஆர்வலர்கள் மதிப்பில் இந்த கருத்து கடும் எதிர்ப்பை சம்பாதித்துள்ளது. அமெரிக்காவின் பிரபல வர்த்தக நிறுவனமான இப்ரோ கேபிட்டல் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியான அந்தோனி தனது ட்விட்டர் பதிவில், தங்கத்தின் நீண்டகால செயல்திறன் நம்பிக்கை அளிக்கும்படி இல்லை. நவீன முதலீட்டு போர்ட்போலியோக்களில் அதன் மதிப்பு நம்பிக்கை தரும் விதமாக இல்லை என்று சொல்லப்படுகிறது. கடந்த 5 ஆண்டுகளில் தங்கத்தின் செயல்திறனை பிட்காயினுடன் ஒப்பிடும்போது அது மோசமான சூழலில் உள்ளது. இந்த பிட்காயினுடன் ஒப்பிடும்போது தங்கம் தனது கொள்முதல் சக்தியில் சுமார் 84% இழந்துள்ளது. 2020 முதல் தங்கம் ஒரு பேரழிவு முதலீட்டாக உள்ளது. பிட்காயின் போன்ற வரையறுக்கப்பட்ட வலுவான பண சொத்துடன் ஒப்பிடும்போது அது தனது கொள்முதல் சக்தியில் 84% இழந்துள்ளது. இந்த பிட்காயின் தங்கத்தின் வளர்ச்சிக்கு ஒரு தடையாக உள்ளது. தங்கத்தை எளிதாக வென்று விடலாம். பிட்காயினை உங்களால் வெல்ல முடியாது. அதில் முதலீடு செய்வதே சரியானது என்று கூறியுள்ளார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.